தேசிய நெடுஞ்சாலை எண்பத்தி ஐந்தில் பழைய மூணாரில் உருவாகியுள்ள பெரிய குழி வாகன பயணிகளுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. இந்த குழியை சரி செய்து ஆபத்தை தவிர்க்க தேவையான நடவடிக்கை அதிகாரிகள் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது.
தேசிய நெடுஞ்சாலை எண்பத்தி ஐந்து பழைய மூணார் மூலக்கடை ஹெட்வர்க்ஸ் அணைக்கு இடையில்தான் மிகப்பெரிய குழி உருவாகியுள்ளது. இந்த பகுதியில் சாலையில் தண்ணீர் தேங்கி கிடப்பதும் கான்கிரீட் இலகி சாலை ஆபத்தாகவும் தொடர்கிறது. இருசக்கர வாகன பயணிகள் இந்த குழியில் சிக்கி விபத்தில் சிக்குவதும் தொடர்கிறது. சிறிய வாகனங்களுக்கு சேதங்கள் ஏற்படுவதும் தொடர்கதையாகவே உள்ளன.
இதை வந்துட்டு நம்ம நிறைய பேர் போகையிலையும் வரையிலையும் டெய்லி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் யாருமே இதை வந்துட்டு ஒரு முன் இதை எடுத்து செய்ய மாட்டேங்கிறாங்க. இதனால் வண்டிகள் விபத்துக்குள்ளாகுது, டிராஃபிக் ஆகுது. மெயினாக வந்துட்டு ஒரு எமர்ஜென்சி கேஸில் போகிறவங்க வந்துட்டு இதில் டம்மு டும்முன்னு விட்டு போகும்போது அது அது வந்து அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலமை இருக்குது. இதை வந்துட்டு அதிகாரிகள் வந்துட்டு இதை கண்டிப்பாக இதை பார்த்து இந்த வழியை வந்துட்டு சரி பண்ணி கொடுக்கணும். இது வந்துட்டு இப்போ நானே இப்போ பைக்கில் போகையில் இந்த இடத்த நம்ம ஃபேஸ் பண்ணியே வரோம். இங்கே குழி இருக்குது, நம்ம பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லி ஃபேஸ் பண்ணி வரோம். தெரியாதவங்க வரும்போது அது ரொம்ப இதாக இருக்குது. அப்போ இதுக்கு வந்துட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டு.
சாலையில் தண்ணீர் தேங்கி கிடப்பதால் வாகனங்கள் இந்த குழியில் சிக்குவதும் மிகப்பெரிய துயரம். கடந்த சில தினங்களாகவே இந்த சாலையில் வாகனங்கள் விபத்தில் சிக்குவதும் தொடர்கிறது. சுற்றுலா சீசன்கள் அதிகரிக்கும் நேரத்தில் உடனடியாக இந்த சாலை குழியை அடைத்து பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.